அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைக்கு மிகவும் முக்கியமான ஒரு அற்புதமான பதிவை பார்க்க போகிறோங்க. அதாவது இன்றைக்கு 12 பிப்ரவரி பௌர்ணமி, ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். புதன்கிழமையில் வந்திருக்கிறது கூடுதல் சிறந்த பலனை கொடுக்கக்கூடியது. நீங்கள் பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும் அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. இந்த நம்பரை மட்டும் எழுதி உங்களுடைய பர்ஸில், அது நான் சொல்லக்கூடிய முறையில் இந்த நம்பரை எழுதி உங்களுடைய பர்ஸில் வைக்கும்போது நிச்சயமாக எண்ணி வைக்க இடம் இல்லாத அளவுக்கு கூட பணம் உங்களை தேடி வரும். இந்த நம்பர் உங்களிடம் இருக்கிறதுனால உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்குமே சொந்த வீடு நிலம் வாங்கக்கூட அமைப்பு ஏற்படலை அப்படின்னு நினைக்கிற அனைவருமே இந்த நம்பரை எழுதி வைக்கும்போது நிச்சயமாக மிக விரைவில் சொந்த வீடு வாங்கக்கூடிய ஒரு அற்புத பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் நீங்கள் செய்யக்கூடிய தொழில், அதாவது பிஸ்னஸில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை ஏற்படுத்தி அதன் மூலியமாக 8 திசைகளில் இருந்தும் பணம் உங்களை தேடி வர வைக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நம்பர் உங்கள் பர்ஸில் இருக்கும்போது நிச்சயமாக உங்கள் பர்ஸ் காலியாக இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தையும் செல்வ வளத்தையும் பணத்தையும் கொட்டி கொடுக்கக்கூடிய பீஜ மந்திரத்துடைய கலவையை தான் நம்பராக கொடுத்துருக்காங்க. மிகவும் அற்புதமான நம்பர்ஸு. இந்த நம்பரை இன்றைய தினத்தில் பர்டிகுலராக பௌர்ணமி அன்று நம்ம எழுதி வைக்கும்போது சிறந்த பலனை உடனடியாக கொடுக்கக்கூடியது. இந்த நம்பரை முழுக்க முழுக்க நீங்கள் நம்பிக்கையோட உங்களுடைய பர்ஸில் வைக்கும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் இந்த நம்பர்ஸ் கொடுக்கும். அந்த அளவுக்கு அற்புதமான நம்பர். இதை நம்ம எப்படி எழுதணும், எந்த நேரத்தில் நம்மளுடைய பர்ஸில் வைக்கணும் அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. பொதுவாகவே பஞ்சமி, பௌர்ணமி, அமாவாசை தினங்களில் பிரபஞ்சத்தோட சக்தி அதிகமாக இருக்கும். இந்த பௌர்ணமி நாளில் நம்ம எந்த ஒரு வழிபாடு பண்ணாலும், பரிகாரம் பண்ணாலும், மந்திர ஜபம் பண்ணாலும் அது நமக்கு இரட்டிப்பு பலனை கொடுக்கக்கூடியது. அதுவும் பர்டிகுலராக இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த நம்பரை இன்றைய தினத்தில் நீங்கள் எழுதி பாருங்கள். நிச்சயம், அதாவது நீங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அதை சாத்தியமாக்கி கொடுக்கக்கூடியது. எதை மனசில் நினைத்தாலுமே அதையுமே நமக்கு அப்படியே கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஈர்ப்புத்தன்மை இந்த நம்பர்ஸ்க்கு இருக்குது. அதனால் இன்றைய தினத்தில் எழுதுங்க. இதை நீங்கள் எப்பொழுது எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மாலை நேரத்தில் பௌர்ணமி நிலவு வருது பாருங்கள், அந்த நேரத்தில் நீங்கள் இதை எழுத தொடங்கலாம். இன்று இரவு 12 மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றாலும் நீங்கள் தாராளமாக எழுதலாம். இதை நீங்கள் பூஜை ரூமில் உட்காந்தும் எழுதலாம். பூஜை ரூமுக்கு போக முடியாதவங்க வெளியில் இருக்கீங்க, ஆஃபீஸில் இருக்கீங்க அப்படின்னாலும் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து கொண்டு தாராளமாக எழுதலாம். முழுக்க முழுக்க நம்பிக்கையோடையும் உங்கள் இஷ்ட தெய்வம் உங்கள் குலதெய்வத்தின் மீது நம்பிக்கை வச்சு நீங்கள் முழு மனதோட இந்த பிரபஞ்சத்தின் மீதும் நம்பிக்கை வைத்து எழுதும்போது நீங்கள் நினைக்கிறது அனைத்துமே உங்களுக்கு சாத்தியமாக்கி தரக்கூடிய அற்புதமான நம்பர். இதற்கு வந்து ரெண்டு விதமான பொருட்கள் தேவைப்படும். முதல்ல பார்த்தீங்கன்னா போஜ் பத்திரம் அப்படின்னு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். சப்போஸ் அங்கே கிடைக்காதவங்க இந்த ஆன்மீக பொருட்கள்லாம் விற்கிறாங்க பாருங்கள், பூஜை பொருட்கள்லாம் அங்கே இருக்கான்னு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வீக மரத்தோடைய இலையில தான் இந்த ஒரு பத்திரம் மாதிரி இருக்கும். ஒரு பேப்பர் தான் அது. அது கிடைச்சதுன்னா எடுத்துக்கோங்க. அது கிடைக்காதவங்க உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அரச மரம், ஆலமரம் இது போல் ஏதாவது ஒரு மரம் இருந்துன்னா அதோட இலை வந்து பெருசாக இருந்துச்சுன்னா, காஞ்சி இருந்தாலும் சரி, அந்த இலை கிடைச்சதுன்னா எடுத்துக்கோங்க. அதுவும் கிடைக்காதவங்க உங்கள் வீட்டில் பிரியாணி இலை இருந்தால் 5 பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. எதுவுமே இல்லை அப்படின்னா ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. எதுவுமே இல்லாத பட்சத்தில் ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதை வந்து 5 பீஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்படி 5 பீஸாக கட் பண்ணி வச்சிருக்கிற பேப்பர் இல்லை இலையாக இருந்தால் கட் பண்ண தேவையில்லை. 5 இலையாக இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நம்பர்ஸ் மட்டும் நீங்கள் எழுதுங்க. அதாவது ரெட் கலர் பென்னால் மார்க்கர், ஸ்கெட்ச் பென் எது இருக்கோ அதால் ஒரு பாக்ஸ் வரைஞ்சிக்கோங்க. இப்போ ஸ்க்ரீனில் நான் நம்பர் கொடுக்குறேன். நான் ப்ளூ கலர் பென்னால் எழுதியிருக்கேன். ஆனால் நீங்கள் ரெட் கலர் பென்னால் தான் எழுதும். இதில் நான் எப்படி நம்பர் எழுதியிருக்கனோ அது போல் தவறு பண்ணாமல் எப்படி இருக்கோ அதே போல் இந்த நம்பர்ஸ் எல்லாம் எழுதிக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய இந்த நம்பர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா பீஜ மந்திரத்தை நம்பராக கொடுத்துருக்காங்க. இந்த நம்பர்ஸோட எந்திரம் பார்த்திங்கன்னா சாத்திய எந்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம நினைப்பதை அனைத்தையும் சாத்தியமாக்கி தரக்கூடியது. நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடத்தி தரக்கூடிய அற்புதமான ஒரு எந்திரம் இது. அதனால் அதுவும் பர்டிகுலராக பௌர்ணமி அன்று இந்த எந்திரத்தை நீங்கள் எழுதி நான் சொன்ன முறையில் எழுதிக்கோங்க. இதை எழுதி, அதாவது 5 பேப்பர்னால் 5 பேப்பர்லேயும் இந்த நம்பரை இதில் எப்படி இருக்கோ அதே போல் எழுதிக்கோங்க. பிரியாணி இலைன்னா பிரியாணி இலை 5லேயுமே இதே போல் பாக்ஸ் வரைஞ்சி அதில் எழுதிக்கோங்க. சப்போஸ் இலை எந்த இலை கிடைக்குதோ அந்த இலையிலுமே நீங்கள் எழுதிக்கலாம். இலை கிடைக்காதவங்க பேப்பரில் எழுதுங்க. போஜ் பத்திரம் கிடச்சதுன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி 5 பேப்பர்லேயுமே இது போல் நீங்கள் எழுதலாம். மொத்தத்தில் 5 முறை இதை எழுதணும். 5ஆக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி நீங்கள் எழுதின 5ஐயும் ஒன்றா சேர்த்து உங்களுடைய இடது கையில் வச்சு வலது கையால் மூடி உங்கள் வாழ்க்கைக்கு என்னென்ன வேண்டுமோ அதை அனைத்தையுமே உங்களுக்கு இந்த நம்பரை பார்த்து கேளுங்க. நீங்கள் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் கண்டிப்பாக இது உங்களுக்கு கொடுக்கும். இது உங்கள் கூட இருக்கும்போது நீங்கள் மனதில் நினைக்கிறது ஒவ்வொன்றுத்தையும் இது நடத்தி கொடுக்கும். இருந்தாலும் இன்றைய தினத்தில் இந்த 5 பேப்பரையும், அதாவது பேப்பர்லேயோ இலையிலையோ நீங்கள் எழுதி வச்சுருக்கீங்க பாருங்கள், அது 5ஐயும் ஒன்றா சேர்த்து உங்களுடைய இடது கையில் வச்சு வலது கையால் மூடி 8 திசைகளில் இருந்தும் பணம் என்னை நோக்கி வருகிறது. நல்ல ஒரு சொந்த வீடு வாங்கக்கூடிய அமைப்பு எனக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போல் என்னுடைய பிஸ்னஸ் நல்ல முறையில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி அதன் மூலியமாக 8 திசைகளில் இருந்தும் பணம் என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. வருடம் முழுவதும் வாழ்நாள் முழுவதும் பண தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டே இருக்கிறது. இது போல் நல்ல நல்ல அஃபர்மேஷனை சொல்லி முடித்ததுக்கப்புறம் அந்த 5 இலை இல்லைன்னா அந்த 5 பேப்பரையுமே ஒன்றா சேர்த்து உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கோங்க. வேறு எதுவும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அதே போல் அடுத்த 5 ரெடி பண்ணி அதையுமே உங்களுடைய கேஷ் பாக்ஸு, நீங்கள் வந்து தொழில் பண்ணுறீங்கன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய கல்லாப்பேட்டிலையும் வைக்கலாம், பீரோவில் பணம் நகை வைக்கக்கூடிய இடத்துலையும் வைக்கலாம். 1 அப்படின்னு வைக்கக்கூடாது, 5 எழுதி 5யும் ஒன்றா சேர்த்து தான் வைக்கணும். இது போல் உங்களுக்கு எத்தனை தேவைப்படுதோ அது போல் செஞ்சு கூட நீங்கள் வச்சுக்கலாம். இன்றைய தினத்தில் நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். இந்த பௌர்ணமியை தவற விட்டுட்டிங்கன்னா அடுத்து வர பௌர்ணமி என்று தாராளமாக இதை நீங்கள் செய்யலாம். இதற்கு பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்கும்போது மட்டும்தான் நீங்கள் செய்யணும். மாதவிடாய் காலத்தில் நீங்கள் செய்யாமல் வீட்டில் உங்கள் குழந்தைகள், உங்கள் கணவர் இல்லை பெரியவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள செய்ய சொல்லலாம். செஞ்சு நீங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம். நான்வெஜ் சாப்பிட்ருந்தீங்கன்னா குளிச்சுட்டு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக பண வரவில் அதிரடி மாற்றம் ஏற்படும். 8 திசைகளில் இருந்து பணம் உங்களை தேடி வரும். இந்த பேப்பர் கொஞ்சம் அழுக்காயிட்டு கசங்கிட்டு கிழிஞ்சிட்டுனா அந்த பேப்பரை வந்து ஓடுற தண்ணியில் விட்டுட்டு திரும்பவும் அடுத்து வரக்கூடிய பௌர்ணமி என்று இது போல் நீங்கள் செஞ்சு உங்கள் பர்ஸில் வச்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை உங்கள் வாழ்க்கையில் கொடுத்து கொண்டே இருக்கும். நீங்கள் மனதில் நினைப்பதை அனைத்தையும் நடத்தி கொடுக்கக்கூடிய சாத்திய இயந்திரம் இதற்கு பெயர். இதை நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.